அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம LifeMate Marketing Private Limited கம்பெனிலேருந்து எடுத்த செகண்ட் விட்ரா பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ ஃபுல்லாக. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம டேஷ்போர்டு பார்த்துடலாங்க, ஓகேவா? ஸோ நான் ஜாயின் பண்ணி ஒரு 5 நாள் தான் ஆச்சு. 3ஆம் தேதி ஜாயின் பண்ணேன். ஒர்க் பண்ணது ஒரு நாள் கழிச்சு தான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கம்பெனி கோயம்பேட்டில் போய் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிட்டு கம்பெனி எம்டிலாம் பார்த்து பேசிட்டு எப்படி நமக்கு பைனரி கான்செப்ட்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுட்டு வந்தோம். ஸோ பைனரி கான்செப்ட் நான் புதுசு தான் எடுத்தது. ஆனால் நல்லாவே ஒர்க் பண்ணி நல்லா சம்பாதிக்க முடியுது. ஒரு நாளைக்கே 20,000 சம்பாதிக்கலாங்க. கீழே கீழே டீம் போயிட்டு இருந்ததுன்னா நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் மேலே ஓவர் ஃப்ளோ ஆகி கீழே கூட போய் அவங்க பிளேஸ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. பேர் மச்சா இன்கம் அவங்களுக்கும் வந்துட்டுருக்கு, சரிங்களா? மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. அங்கே பாருங்கள், என்னோடய டேஷ்போர்ட் நான் காட்டிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் 11 Direct Referral கொடுத்துருக்கேன், ஓகே. இந்த ஐடியில் மட்டும் மொத்தம் 7 ஐடி போட்டிருக்கேன் நான், ஓகே. இது வந்து ஃபஸ்ட் ஐடி. ஃபஸ்ட் ஐடியில் 11 பேர். கீழே கீழே ஐடி இருக்குது இன்னும், ஓகேங்களா? என்னோட ஐடி 7 இருக்குது. 7 ஐடிக்குமே நான் லோன் எலிஜிபிள் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அதாவது இங்கே பாருங்கள், லோன் எலிஜிபிள் எப்படி பண்ணோம்? நம்ம ஜாயின் பண்ணோம், நம்ம கீழே 2 பேர் இல்லை, A side B side left right கொடுத்தா லோன் எலிஜிபிள் ஆகும். அதுவும் Direct Referral கொடுக்கணும், சரிங்களா? 7 ஐடி போட சொல்கிறேன் எல்லாத்துக்கும். நம்ம டீமுக்குலாம் 7 ஐடி போட சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் எல்லாம் ப்ராஃபிட் நல்லா கிடைக்குது. ஸோ 7 ஐடி போட்டால் மேலே இருக்கக்கூடிய 3 ஐடிக்கு லோன் கிடைச்சிடும். அப்போ கீழே இருக்கக்கூடிய 4 ஐடிக்கு மட்டும் நீங்கள் டீம் மேக் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸுங்க. கைட்லைன்ஸ் கொடுக்க நான் இருக்கேன். அதை அப்படி ஃபாலோ பண்ணிட்டு போனால் உங்களுக்கு வேறு லெவல் இன்கம் தான். ஸோ நம்ம அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பாருங்கள், என்னோடய ஃபஸ்ட் ஐடி காட்டுறேன் பாருங்கள். 11 ஐடி போட்டிருக்கேன்னா செல்ஃப் ஐடி 37, அதாவது செல்ஃப் டீம் வந்து 137 பேர் என் டீமில் இருக்காங்க, சரிங்களா? லெஃப்ட் சைடு 63 பேர், ரைட் சைடு 74 பேர். இது வந்து பிபி கணக்கு, ஓகேவா? அதாவது ஒருத்தர் வந்து 1416 ரூபா பேக்கேஜில் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா, உங்கள் என்னோடய பேக்கேஜ் அமௌண்ட்டு 1416 அமௌண்ட்டில் ஜாயின் பண்ணாங்கன்னா 1200 பிவி கிடைக்கும், ஓகேவா? லெஃப்ட் சைடு ரைட் சைடு இந்த பிவி மேட்ச் ஆச்சுன்னா ரிவார்டு இன்கமும் கிடைக்குது நமக்கு. ரிவார்டு இன்கம் தாங்க அற்புதமான இன்கம். நான் ஒரே நாளில் 2 ரிவார்டு அச்சீவ் பண்ணேன், பிரான்ஸ் அவார்டும் சில்வர் அவார்டும். இங்கே பாருங்க, எனக்கு வந்து இங்கே சில்வர் டேரக்டர்ன்ற போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க ரேங்க்கு, ஓகேவா? அதாவது மொத்தம் 6000 ரூபா கிடைச்சிது. அதுவும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து இன்றைக்கி நடந்த பிஸ்னஸ். நான் லெஃப்ட் ரைட்டு இந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன் கம்பெனிக்கு, ஓகேங்களா? ஸோ ரெஃபரல் இன்கம்மும் வந்து எனக்கு கிடைச்சதுன்னா இப்போ 5 நாளில் இந்த அளவுக்கு ரெஃபரல் இன்கம் கிடச்சிருக்கு. ஸோ ரெஃபரல் இன்கம் வந்து 240 ரூபா கிடைக்கும். மூணாவது ரெஃபரல் வந்து கிடைக்க ஸ்டார்ட் ஆகும், ஓகேவா? அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் 2 பேர்த்த கொடுக்கும்போது ஏபி கொடுப்பீங்க, லோன் எலிஜிபிள் ஆகும் ஐடிக்கு, சரிங்களா? இதே மூணாவது ரெஃபரல் வந்து உங்களுக்கு Direct Referral இன்கம்னு ஆட் ஆகும். ஒவ்வொரு ஐடிக்கும் மூணாவது ரெஃபரல் தான் ஆட் ஆகும், சரிங்களா? Direct referral income. அது அடுத்து பேர் மேட்ச் இன்கம். அதாவது பேர் மேட்சும் தனியாக இன்கம் தராங்க. அதாவது ஏபி நீங்கள் கொடுப்பீங்க, அது லோன் எலிஜிபிள் ஆகிடும். அது மூணாவது நாலாவது நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, மூணாவது நாலாவது, அதாவது பேர் மேட்ச் ஆகிட்டு வந்துருந்தது அப்படின்னா ஒவ்வொரு பேர் மேட்சுக்கும் 120 ரூபா வந்து கிடைக்கும், சரிங்களா? அதுவும் சம் ஃபண்டாஸ்டிக்காக இன்கம் வந்து. இதெல்லாம் வந்து டெய்லி கட் ஆஃபில் கிடைக்கும். 12 மணிக்கு நைட்டு 12 மணிக்கு மேலே டான் ஆட் ஆகும், சரிங்களா?
ஸோ சிஸ்டம்லாம் பக்கா சிஸ்டமேட்டிக்காக வச்சுருக்காங்க. டான் டான் அமௌண்ட் ஆட் ஆகிட்டு இருக்குது. ரெஃபர் இன்கம்லாம் உடனடியாக ஆட் ஆகிடும். பேர் மேட்சிங் இன்கம்மு, இப்போ இந்த இன்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 12 மணிக்கு மேலே கட் ஆஃப் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த ஐடி பாருங்கள், ராயல்ட்டி இன்கம். இது வந்து கம்பெனியோட ராயல்ட்டி இன்கம். Direct Referral 25 பேர்த்த கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கம்பெனி ராயல்ட்டி இன்கம் வந்து தருவாங்க. சரிங்களா? 1% வந்து கிடைக்கும். 1%னா எவ்வளோ டேர்ன் ஓவர் ஆகுதோ அதுலேருந்து 1% வந்து நமக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரிவார்டு இன்கம். நான் வந்து சில்வர் போயிட்டேன் இல்லையா, சில்வர் டேரக்டர் ஆகிட்டேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ரிவார்டு ஒரே நாள் அச்சீவ் பண்ணுங்க. இந்த பைனரி கான்செப்ட் நான் அதிகமாக பண்ண மாட்டேன். இப்போ ஓகே, ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்து இத்தனை நாள் அனுபவத்தில் ஒரு ஸ்டெப் எடுத்து பண்ணேன். நம்ம டவுனுக்கு சொல்லி கொடுத்தேன், பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. எல்லாத்துக்கும் இன்கம் வேறு லெவலில் வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், மொத்தம் டோட்டல் இன்கம் பாருங்கள். இந்த ஐடியில் மட்டுமே 12,840 ரூபா இந்த ஐடியில் மட்டும் கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதில் வந்து ரீசார்ஜும் நீங்கள் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவும் போட்டிருப்பேன். டிடிஹெச் ரீசார்ஜு, மொபைல் ரீசார்ஜு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பில்லு, கேஸ் பில்லு இதெல்லாம் கட்டிக்கலாம். நான் அதுவும் வீடியோ நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. ஸோ சூப்பரான இன்கம் கிடைக்குதுங்க. பேர் மேட்ச் கீழே ஆக ஆக அதே மாதிரி நானும் அதிகமாக Direct Referral கொடுக்க கொடுக்க கீழேயும் டீம் ஃபில் ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கும் பேர் மேட்சாக இன்கம் வந்துட்டு இருக்கு. எல்லாருமே ஹாப்பி. ஓகேங்களா? ஒன் சைடு மட்டும் டீம் மேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. செம்ம ஹாப்பி. நீங்கள் டீமே மேக் பண்ணலையா, 7 ஐடி போடுங்க. 3 ஐடிக்கு மேலே டாப்பில் வந்து லோன் எலிஜிபிள் ஆகும். லோனை நீங்கள் சரியாக கட்ட கட்ட உங்களுக்கு வந்து இன்கம் வந்துட்டு இருக்கும். சரியா? அதுவும் நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் வீடியோ பார்க்கல அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் வீடியோ இருக்குது, போயிட்டு பாருங்கள். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பேமெண்ட் ப்ரூஃப் பார்க்கலாமா? முதல்ல அதுக்கு முன்னாடி விட்ரா ஹிஸ்ட்ரி பார்த்துடலாம். ஸோ ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். ஸோ ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன் பார்த்துங்க. வி வாலெட்டை கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், விட்ரவல்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். விட்ரவல்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன். நான் கொடுத்த விட்ரவல் பாருங்கள். ஃபஸ்ட்டு விட்ரவல் 5ஆம் தேதி கொடுத்தேன். ஓகேங்களா? 1946 லோன் அமௌண்ட் வந்தது, கொஞ்சம் டேரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்தது, அதை கொடுத்தேன். அதை கொடுத்தது போக நீங்கள் அது 10% பிடிச்சாங்க. 10% பிடிச்சது போக 1751. இதை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன் விட்ரா எடுத்தது. சரிங்களா? 5ஆம் தேதி ரிசீவ் ஆயிடுச்சு. அன்றைக்கி கொடுத்தேன், ஈவினிங்கே ரிசீவ் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இது பாருங்க, 7ஆம் தேதி கொடுத்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சண்டே கொடுத்தேன். சண்டே கொடுக்கக்கூடாது, சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி கொடுத்தேன். 9144 ரூபா வந்து கொடுத்தேங்க. ஓகேவா? ஸோ நமக்கு 10% பிடிச்சது போக 8230 ரூபா வந்து அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆச்சு இன்றைக்கி காலையில். அப்படியே ஆச்சரியமாக போச்சு. காலங்காத்தால லட்சுமியை கண்ணை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா? 8ஆம் தேதி பாருங்கள், இன்றைக்கி டேட் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த பேமெண்ட் ப்ரூஃப் நான் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து பேமெண்ட் ப்ரூஃப் பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி நான் இமேஜ்லாம் க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பேன் டீமுக்கு. நல்லா பார்த்து டீம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப் இன்றைக்கி வந்த பேமெண்ட் ப்ரூஃபுங்க இது. ஓகேவா? 8ஆம் தேதி காலையில் 7 மணிக்கெலாம் டான்னு ரிசீவ் ஆச்சு. 8230 ரூபா. என்ன எங்கே பார்த்தீங்க? அங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, 8000 இங்கே 730 போட்டிருக்கா. இங்கே பாருங்க, 8230.
இங்கே பாருங்கள், life mate marketing private limited name போட்டே வந்திருக்கு, ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. சரிங்களா? பக்காவான சிஸ்டம் மேக் பண்ணியிருக்காங்க. அமௌண்ட்லாம் டான் டான் ஆட் ஆகிட்டு இருக்குது, எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. நைட்டு 12 மணி ஆனாலும் டான் வந்து கட் ஆஃப் ஆட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி வந்து பக்கா சிஸ்டமாக வந்து வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து இன்னி வந்து IMPS வரப்போகுது. அதாவது விட்ரா கொடுத்தா அடுத்த செகண்டே நம்ம வாலெட்டுக்கு வர மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அது இன்னும் 2 வீக்கில் வந்து வந்துருங்க. ஸோ இது வந்து செகண்ட் பேமெண்ட்டும் நான் எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஃபஸ்ட் பேமெண்ட் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துடுங்க. ஸோ இது வந்து என்னோட செகண்ட் பேமெண்ட் ப்ரூஃப். சரிங்களா? ஸோ லோனும் கொடுத்து இந்த காலத்தில் லோன் யாருமே வந்து லோனு அலைய வேண்டியதாக இருக்குது லோனுக்கு. ஓகேங்களா? எனக்குலாம் பார்த்தீங்கன்னா பல டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போவானுங்க. ஆனால் லோனுக்கு கிடைக்குமான்னு பார்த்தா கிடைக்காது. லோன் தரேன் லோன் தரேன்னு சொல்லி வாங்கிட்டு போவானுங்க, ஆனால் லோனே தர மாட்டானுங்க. அசிங்க அசிங்கமாக திட்டிருக்கேன் நான் நிறைய பேர்த்த. ஆனால் இந்த கம்பெனி பாருங்கள், செம்மையாக நமக்கு இன்கம் தராங்க. லோனு அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தான் தராங்க லோனு. அது வந்து சில பேர் கட்டாமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அதனால் கம்பெனி வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு 2000 ரூபா ஒதுக்குறாங்க நமக்கு. அதில் 1400 ரூபா நமக்கு தராங்க. அதை நம்ம எடுத்து செலவு கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை எல்லாமே நான் டீம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். செலவு கூட பண்ணிக்கலாம். நீங்கள் 350 ரூபா 4 வாரத்துக்கு 350 350 ரூபா கட்டிட்டு நமக்கு 600 ரூபா அதை கட்டுறது மூலிமா நமக்கு 600 ரூபாயும் தராங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? பிஸ்னஸ் பிளான் பார்க்கலாம், வீடியோவில் போய் பார்த்துருங்க. இல்லைனா வந்து என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் எல்லாமே சொல்லித்தரேன். எல்லாருமே சம்பாதிக்கலாம். நான் சொல்கிறபடி கேட்டிங்கன்னா 7 ஐடி போட்டு வாங்க, 9912 ரூபா ஆக போகுது. பிஸ்னஸ்க்கு இது கூட பண்ண மாட்டோமாங்க? நாம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், இது கூட பண்ண மாட்டோமா? பிஸ்னஸ் மேனாக ஒரு ஆட்டிடியூட்டில் யோசிங்க, நல்லா சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? ஓகேங்க, எல்லா வேலையும் நல்லா சாதிக்க முடியுங்க, முயற்சி பண்ணால் முடியும். ஒரு நல்ல கோச் நம்ம கிடைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாதிக்கலாம். அந்த நல்ல கோச்சாக வந்து சொல்லித்தர வேண்டியது என்னோடய கடமை. வாங்க, நான் சொல்லித்தரேன், எல்லாமே சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் நல்ல உண்மையான கம்பெனிலாம் சொல்லிகிட்டு இருப்போம். ஒரு 10 கம்பெனி செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 கம்பெனியில் இப்போ எலெக்ஷன் டைமில் சில பேமெண்ட்லாம் வராமல் இருக்குது சில கம்பெனியில். அதனால தான் சில இதெல்லாம் வந்து எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் இதெல்லாம் பேமெண்ட் பக்கா வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் IMPSலாம் பண்ண போகிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு பிளானை பற்றி நான் ரெண்டு நாளில் சொல்ல போகிறேன். அதுவும் இதே மாதிரி லோன் கான்செப்ட் தான், ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதையும் நான் ஐடி போட்டு வச்சுருக்கேன், டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். மக்களுக்கு உண்டான பிளானா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். மக்களுக்கு உண்டான பிளான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் 2 நாளில் வந்து ஸ்டடி பண்ணிட்டு வீடியோ போட போகிறேன். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, நமக்கு அதை சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஓகேவா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.